Hello guys welcome back to my channel நம்மளோட சேனல் இன்றைக்கி வந்து iQOO Z ten five G மொபைலோட கம்ப்ளீட் ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இது வந்து upcoming smart phone April eleventh தான் இது வந்து லான்ச் ஆக போகுது இதோட ரிவ்யூ பற்றி பார்த்தலாம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க டூ கே சப்ஸ்கிரைப் ரீச் ஆனவுடனே அதை வந்து நூறு பேர் செலக்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஐநூறுரூபான்னு கிவ் அவே கொடுக்க போகிறோம் அந்த லக்கியான பர்சன் நீங்களும் இருக்கணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மொபைலோட டிஸ்பிளேவை பற்றி பார்த்துடலாம் இதோட டிஸ்பிளே பற்றி பார்த்தோம்னா six point sixty seven inches quad curved AMOLED display கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட திக்னஸ் எவ்வளோ அப்படின்னா seven point eighty nine mm thickness தான் இது வந்து கம்ப்ளீட் திக்னஸ் மொபைல் அப்படின்னு சொல்கிறாங்க அதுவும் இல்லாமல் hundred and twenty refreshing rate இருக்குது இவங்க வந்து அதிகபட்சமாக two thousand nits peak brightness கொடுக்குறாங்களாம் நீங்கள் வந்து இப்போ எங்கன்னா வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மொபைலில் வந்து ஸ்க்ரீன் வந்து அதிகமாக தெரியாது வெயிலில் அதனால இவங்க வந்து டூ தௌசண்ட் நாங்கள் நெ நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க எங்களோட யூசர்ஸ்க்காக அப்படின்னு சொல்கிறாங்க பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா Qualcomm Snapdragon seven S Gen three processor use பண்ணியிருக்காங்க இதில் வந்து எயிட் ஜிபி இல்லைனா டுவெல் ஜிபி ரேம் ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்களாம் இதில் வந்து இன்டர்னல் ஸ்டோரேஜ் எவ்வளோனா ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எயிட் ஜிபிலிருந்து two hundred fifty six GB வரைக்கும் இருக்குமா இது வந்து ஃபன்டச் ஓஎஸ் ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க பேஸ்ட் ஆன் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனில் கொடுத்துருக்காங்க கேமரா பொறுத்த வரைக்கும் டியூவல் செட்டப்பில் கொடுக்குறாங்களாம் fifty mega pixel Sony IMX eight hundred two primary sensor camera அது கூட ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலிட்டியோட கொடுக்குறாங்களாம் two mega pixel secondary lens camera கொடுக்குறாங்க செல்ஃபி கேமராவை பொறுத்த வரைக்கும் செல்ஃபிக்காகவும் வீடியோ கால்ஸ்க்காகவும் thirty two mega pixel camera கொடுக்குறாங்க பேட்டரி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் seven thousand three hundred mAh battery life கொடுக்குறாங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டு கொடுக்குறாங்க fast charge ninety watts fast சார்ஜரும் இதில் இன்க்ளூட் இருக்குது இதில் வந்து ப்ரைஸிங்கை பற்றி பார்த்தோன்னா twenty one thousand nine hundred ninety nine அதிகபட்சமாக ரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க குறைஞ்சபட்சமாக nineteen thousand nine hundred ninety nine இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இது வந்து இன்னும் கம்ப்ளீட்டாக லான்ச் ஆகலை இப்போ வர ஏப்ரல் லெவன்த்து தான் லான்ச் ஆகுது.